கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா நல்ல தம்பி. இந்த இன்றைய விதை நாளை இவருக்கும் சமூக நல அறக்கட்டளையோட தலைவராக நான் செயல்படுகிறவர். சரிங்களா? பையா வந்து ராஜசேகர் இவர் தான் நிறுவனம் இருக்காரு. இது ஆரம்பிச்சது கூட இருக்கவங்க எல்லாருமே இவங்களோட ஒத்துழைப்பால் தான் இது நடந்துட்டு இருக்கு. நீங்க உங்ககிட்ட வந்து இவ்வளவு பெரிய ஒரு செயல்பாடு நாங்கள் எடுக்கணும்னு கொடுத்துருக்குறோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பல நபர்களுடைய ஒரு ஒத்துழைப்பு இருக்குது. ஏன்னா உங்களை இந்த கிராமத்தை எடுத்து நாங்கள் வந்து வீடியோவை போட்டு இந்த கிராமத்துல இந்த பகுதியில இப்படிப்பட்ட மக்கள் வாழ்றாங்க, இவங்களோட குடும்ப சூழல் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அதை வெறும் காணொலியை மட்டும் பார்த்தா, வீடியோஸ் மட்டும் பார்த்து வீடியோவை பார்த்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உதவி உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது கண்ணுக்கு தெரியாத முகவரி தெரியாத பல பேருடைய ஒத்துழைப்பு அன்பளிப்பு தான். அவங்களுக்காக நீங்க ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். நேரில் பார்க்கணும். அவங்க வந்து நேரில் கூட பார்க்கல, பார்க்காம எங்கேயோ இருக்கிற அந்த மக்கள் வந்து கருணை அடிப்படையில் வந்து உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க. ஏன்னா என்ன மாதிரி வாழக்கூடிய இந்த மனிதர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றனால இந்த விஷயத்தை நாங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் இல்லையா? இந்த நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இந்த அமைப்போட பேர் பாத்தீங்கன்னா இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை மூலமா நாங்க என்னென்ன பண்றோம் அப்படின்னா, சிட்டுக்குருவிகள்லாம் இருக்குல்ல, சிட்டுக்குருவிகள், பறவைகள், அணில் போன்ற உயிர்கள்லாம் இருக்கு இல்லையா? இவங்களை வந்து இவங்க உங்களுக்கு எப்படி உணவு கொடுத்தோம், உங்களை எப்படி அன்பா பாக்குறோம். ஏன்னா என்ன போல நீங்க ஒரு மனிதர் தானே, உங்களை பார்க்க முடியும். என்ன மாதிரி இருக்கக்கூடிய மனிதனை பாக்குறேங்க இல்லையா? எனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா உயிரும் இருக்கு இல்லையா, வேற வேற உருவத்துல அந்த மாதிரி இருக்கும்போது பறவைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு பறவைகளோட சிட்டுக்குருவி என்ன அழிஞ்சு வருது. அந்த சிட்டுக்குருவி என்ன அழியக்கூடாதுக்காக இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2000 இடத்துல வந்து தானிய கூடு, அதாவது அந்த விதைகளை நிறுத்தி அங்கங்க மாட்டிருக்கிறோம். கோயில்ல, ஆபீஸ்ல, இந்த மாதிரி இடங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு செயல்பாடை செய்யறோம். அதுக்கு என்ன திட்டம் பேர் வச்சிருக்கீங்கன்னா சிறகடித்து பறக்கவா. ஏன்னா பறவைக்கு கொடுக்குறீங்களா, அப்ப அதுக்கு வந்து திட்டத்தை வச்சு பறவைங்களுக்கு வந்து விதைமணி கூடு ஒரு 2000 இடத்துல நாங்க பொறுத்திருக்கிறோம் இது வரைக்கும். இன்னைக்கு வந்து நாங்க பொறுத்துற எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சிட்டுக்குருவிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. சிட்டுக்குருவி எண்ணிக்கை அதிகமா இருக்குது. புறாக்கள் சாப்பிடுது, அணில்கள் சாப்பிடுது, காக்கைகள் சாப்பிடுது, என்ன எலிகள் கூட அதில் சாப்பிடுது. நேற்று பார்த்தா ஒருத்தர் வீடியோ அனுப்பிச்சார், பச்சை கிளிகள் வந்து அதில் சாப்பிடுது. இப்போ எத்தனையோ உயிர்களுக்கு உணவு கொடுக்குறோம். நம்ம மனிதர்களை தேடி போயிடணும், அவங்களை தேடி போக முடியாது. அதனால அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு உதவி செய்யறோம். அந்த ஒரு திட்டத்தை வச்சு அதை விதைமணி கூட நிரப்புறது, தண்ணி கிண்ணம், நம்மளுக்கு தண்ணி தேவை இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கு தண்ணி கிண்ணம் வச்சு தண்ணி கிண்ணத்துல தண்ணி நிரப்பி வாரத்துக்கு 3 நாள் போய் சுத்தப்படுத்தி அவங்களுக்கு தேவையான உதவிகளை இந்த கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா செஞ்சு வரோம் நாங்க. இது ஒரு செயல்பாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நன்றியின் மறுபக்கம் ஒரு திட்டம் வச்சிருக்கோம். இப்ப நன்றின்னா நம்ம யாரை சொல்லுவோம்? நாய்களை தான் சொல்லுவோம். அதனால அவங்களோட பேர் வச்சு அதை ஒரு திட்டம் வச்சிருக்கோம், நன்றியின் மறுபக்கம் அப்படின்னு. இந்த திட்டத்தின் மூலியமா இந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, சாலை ஓரமா இருக்கக்கூடிய இந்த வாயிலா ஜீவன்லாம் இருக்குங்களா, அந்த வாயிலா ஜீவன்ல போய் பார்த்து கிட்டத்தட்ட மாசத்துக்கு 40,000 ரூபாய்க்கு பிஸ்கட் மட்டும் போடுறோம். 1 ரூபா 2 ரூபா 40,000 ரூபாய். ஏன் காசு செலவு பண்ணா இல்ல, உங்களை மாதிரி எல்லாருமே முகவரி தெரியாத முகம் தெரியாத நபர்கள் கொடுக்கக்கூடிய இந்த அன்பான சிறு சிறு தொகைகளை வச்சு அதை பண்ண முடியுது. அப்படியாப்பட்ட செயலை செஞ்சு அந்த ஜீவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் போடுறது, உடம்புல புண்ணு வந்தா புண்ணை சரி பண்றது, முடி போடுறது சரி பண்றது, இந்த மாதிரி என்னென்ன இடர்பாடு நமக்கு வருதோ அத்தனை இடர்பாடு அந்த ஜீவனுக்கு வருது. அதை செய்யக்கூடிய செயல்பாட்டையும் இந்த இன்றைய விதை அமைப்பு வந்து செஞ்சுட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பசித்தோர் முகம் பார்னு திட்டம் வச்சிருக்கிறோம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா சாலை நபர்களுக்கு வள்ளலார்னு ஒருத்தர் இருக்காரு, தெரியுங்களா? உங்களுக்கு யாருன்னா வள்ளலார்னா தெரியாது யாருக்குமே. ஏன்னா மிகப்பெரிய இந்த செயல் நடக்குது இல்லையா அந்த பூமியில, உங்களை பார்த்து நீ எங்களை மாதிரி பல பேர் உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா? இந்த செயல்லாம் நடக்கிறதுக்கு மூலமா இருந்தவர் அவர் தான். ஏன்னா அவர் தான் கருணையை பத்தி பேசுறாரு முதல்ல. அதன் அடிப்படையில வந்து வேறு ஒன்றி வந்த எல்லாமே ஒருத்தன் வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்தவங்க எல்லாம் நாங்களும் ஒருத்தவங்க கருணையை பத்தி போதித்தவர். அவர் சொன்னதுனால அவர் என்ன ஒரு வழிவகை செஞ்சு கொடுத்தாரோ, மூலிகைகளை சொல்லி பண்ண மூலிகையெல்லாம் உடம்பு குணப்படுத்தும்பா அப்படின்னு அந்த மூலிகையெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி காய்ச்சி இந்த சாலை ஓரம் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர், ஏழை எளியோர், மாற்றுத்திறனாளி, மருத்துவ பயனாளர்கள், அதாவது நோயாளிகள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் வந்து கஞ்சி கொடுக்குறது. இது வாரத்துக்கு 2 நாள் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1000 பேருக்கு அதுல உணவு கொடுக்குறோம் பசித்தோர் முகம்பார் திட்டத்துல. இது ஒரு செயல்பாடு நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழையின் சிரிப்பில் திட்டம். இந்த திட்டத்துல தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்ப ஏழையின் சிரிப்பில் இறைவனை காரணம் சொல்றாங்க இல்லைங்களா, ஏழையின் சிரிப்புல தான் இறைவன் சொல்லுவாங்க. அப்போ உங்களெல்லாம் சிரிக்க வைக்க வேண்டிய கடமை கட்டாயம் தேவைன்னா எங்க கிட்ட இருக்குது. ஏன்னா எங்க கிட்ட இருந்தாலும் இங்க இருந்து வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை எங்கிட்ட இறைவன் கொடுத்துக்கிறான். நீ இங்க இருக்கிறீங்க, நாங்க எங்க இருக்கிறோம், ஆனா நீ ஒண்ணு சேர்ந்துட்டுமா? இது காரணம் என்ன? கருணைன்ற ஒண்ணுதான். கருணைன்னா அன்பு, தயவு. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அன்பு காட்டணும், தயவு காட்டணும், கருணையா இருக்கணும்னு. கிட்டத்தட்ட ஒரு 70-80 கிலோமீட்டர் ஆகி போச்சு உங்களை வந்து பாக்குறதுக்கு. இவ்வளவு தூரம் கடந்து வந்து நாங்க கொடுக்குறோம்னா என்ன காரணம்னா, நான் இங்க சந்தோஷமா இருக்கிறேன், ஆனா என் கூட இருக்கக்கூடிய இதே நேரத்துல வாழக்கூடிய ஒரு மனிதன் எங்கேயோ ஒரு துன்பப்படுறான். ஏன் துன்பப்படணும், அந்த துன்பத்தை நீக்கணும் அப்படின்றதுக்காக ஏழையின் சிரிப்பில் ஒரு திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்து மூலியமா பாத்தீங்கன்னா அந்த ஐயாவோட உதவியோட நிறைய கிட்டத்தட்ட எத்தனையோ கிராமங்களுக்கு போயிருக்கோம். ஒரு 100க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போய் இந்த மாதிரியான உதவிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவுகள் கொடுத்துருக்குறோம், உடைகள் கொடுக்க போறோம், வைகை பொருள் கொடுக்க போறோம், காலணிகள் இருக்குது, பேக் இருக்குது, school bag, book, note book இருக்குது. இன்னும் எவ்வளவு பொருள் நொறுக்கு தீனிலாம் வாங்கி வந்திருக்கிறோம், ஸ்நாக்ஸ் சொல்றது இதெல்லாம் கொடுக்குறீங்களா. இதெல்லாம் வந்து நான் வந்து நகரப்பகுதியில் வாழ்றேன். நான் வந்து ஒரு சாதாரணமாக சாப்பிட்டுறேன் போயிட்டு. நான் ஒரு கடைக்கு போனால், பேக்கரி போனால் ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்றேன், ஒரு பேக் வாங்கிக்கிறேன். இப்போ நீங்கள் போக முடியுமா? முடியாது. ஏன்னா உங்களோட சூழல் வந்து இவ்வளவு தூரம் தள்ளி வைக்கிறீங்க. ஒரு இங்க இருக்கக்கூடிய அந்த ஊரை விட்டு தள்ளி உள்ள இருக்கிறீங்க. நீங்க போனனால கஷ்டப்படணும். அப்போ உங்க கஷ்டத்துல எப்படி பங்கெடுத்துக்கலாம்? அதுக்குதான் இந்த ஏழையின் சிரிப்பில் திட்டம். உங்களை ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன உங்க உதட்டோரத்துல ஒரு சிறு சிரிப்பாக வரணும். அதுக்காக தான் உங்களுடைய துன்பத்துல சிறு ஒரு பகுதியாவது எங்களால் நீக்க முடியுமா, நாங்க பங்கெடுக்க முடியுமா அப்படின்றதுக்காக எங்களால என்னென்ன முடியுமோ அந்த உதவியை செய்யறோம். சரிங்களா? இந்த திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா நம் பசியை நாமே தீர்க்க திட்டம் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம். அது பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு ஆள், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 1 லிட்டர் எண்ணெய், இதை வந்து மாதம் மாதம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் இதை வகுத்துருக்கிறோம். இதன் மூலியமா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க பகுதியை சுத்தி இருப்பாங்க இல்லையா, ரொம்ப ஏழ்மையில இருக்கவங்க, ஒரே ஒரு நபரு, தாய் தந்தை இழந்தவங்க, தந்தை இழந்தவர், கணவன் இழந்தவங்க, கண்ணு இழந்தவங்கன்னு அந்த மாதிரி குடும்பம்லாம் தேர்ந்தெடுக்கிறோம். அதில் போயிட்டு அந்த மாதிரி குடும்பம் எங்க ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, அவங்களால கடைக்கு கூட போக முடியாது, யார்ட்டும் போய் கேட்க முடியாது, அந்த சூழல். அப்ப இந்த மாதிரியான பொருளை வந்து யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து அந்த மாதிரி குடும்பங்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 20-30 குடும்பங்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த குடும்பங்கள்லாம் போய் நம்ம செந்தில்குமார் இவரும் அவரோட மனைவி மட்டும் தான் போவாங்க பெரும்பாலும். அவங்க இல்லாத பட்சம் நாங்கள் போவோம். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை வச்சுக்கிட்டு அந்த பொருள்லாம் வண்டியை ஏற்றிக்கிட்டு கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து போய் அவங்க கிட்டத்தட்ட இங்கேருந்து அவங்க நடந்து போகணும். அந்த மூடியை திரும்ப கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரே விஷயம் தான், கருணைன்ற அந்த அடிப்படையில். இந்த தேவை நம்ம அந்த அமைப்பு செஞ்சுட்டு இருக்குது. இது செய்யறதுக்கு காரணம் இந்த நிலை மாறணுன்றது தான். இப்ப நீங்க துன்பப்படுறீங்க இல்லையா, உங்களை மாதிரி எவ்வளவு ஜீவன் துன்பப்படுறது இல்லையா, இப்படி எந்த ஒரு மனிதனோ ஒரு வாயில்லா ஜீவனோ இங்க துன்பப்படக்கூடாது. அப்ப என்ன இங்க மிகுதி ஆகணும்னா நமக்குள்ள அன்பு கருணை தயவு மிகுதி ஆகணும், சரிங்களா? அதுக்கான செயல்பாடை தான் இந்த அமைப்பு செஞ்சுட்டு இருக்குது. அதனால நாங்கள் உங்க கொண்டு வந்திருக்கிறோம். அந்த பொருள்லாம் ரொம்ப அன்பா வாங்கிக்கோங்க. அதே போல உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்கான அந்த ஏற்பாடை வந்து இறைவன் எங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா கட்டாயம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் கொடுப்போம். அதே போல நீங்க என்னைக்கு நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படி யோசிக்காம நான் மகிழ்ச்சியா இருப்பேன், ஏன்னா என்னை காப்பாற்ற இறைவன் இருக்கான் அப்படின்ற நம்பிக்கையில நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்காக நாங்கள் வந்து உங்களுக்கு பிள்ளைங்களா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்களை பாருங்க. அதான் நான் வேற யாரும் கிடையாது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எங்களால என்ன முடியுமோ அதை கட்டாயம் நாங்கள் வந்து அப்பப்போ செய்வோம். அதுக்கான ஊன்றுகோலை வந்து மாறுமோ இருக்கிறாரு. ஆயா ஐயாவோட உதவியால இவ்வளவு பெரிய அதனால சொன்னீங்களா, கருணை வேணும், அன்பு வேணும், தயவு வேணும்ட்டு. இந்த கருணை அன்பு தயவு அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியுற வகையில வந்து ராஜசேகர் ஐயா வந்து கொஞ்சம் பேசுவாங்க, சரிங்களா? எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க அனைவருக்கும்.
உங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எங்களை ஒரு மாதிரியா உங்களை ஒரு மாதிரி நினைச்சுக்கிறீங்கல்ல, சும்மா நான் சொல்றேன். இப்ப நம்ம எல்லாருமே ஒரே பொருளா தான் இருக்குங்க. இப்ப நீங்களும் மனுஷன் தான், நானும் மனுஷன் தான். நான் கொடுக்குறேன், நீங்க வாங்குறதுல இருக்கீங்க. சும்மா சொல்றேன். இப்ப எனக்கு சந்தோஷமானா கிடையாது. ஏன்னா எனக்கு நானே குத்து வாங்கினுக்கிறேங்க. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம யாருக்கிட்டயுமே அன்பு கருணை இல்லைங்க. இப்ப அந்த யாருன்னா இப்ப நம்ம கிட்ட இருக்குது, ஆனா அதை வெளிக்காட்டுறதுக்கு சூழல் இல்லை. இப்ப வெளியே இருக்கிறாங்கல்ல, ரொம்ப இருக்கப்பட்டவங்க, முடிஞ்சவங்க, ஒரு பதவியில இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த அன்பு கருணை வந்துருந்துச்சுன்னா இந்த சூழல் நீங்க நம்ம யாருக்கு ஏற்பட்டது? ஊருக்கும் உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குங்க. இப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்ற ஒரு சூழல் இங்க யாருக்குமே தெரியல. ஆனா அவங்களுக்கு எல்லாம் தெரியும் கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்க அதுக்கு எதனா உதவி பண்ண முடியும் நம்மளால. ஏன்னா அவங்களாம் அரசாங்கத்துல இருந்தா ஈஸியா பண்ணலாம், ஆனா பண்ண முடியல. காரணம் இங்க அந்த அன்பு கருணைன்ற ஒரு விஷயத்துக்குள்ள யாருமே போல. அந்த காரணம் என்னன்னா, இங்க உயிர்ன்ற விஷயத்தை நீங்க யாருமே செஞ்சு, இப்ப நானும் உயிரா தான் இருக்கிறேன், நீங்களும் உயிரா தானே இருக்கீங்க, நீங்க எல்லாம் உயிர் தானே இங்க. இப்ப நான் சொல்ற விஷயம் மட்டும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க, நீங்க கொஞ்சம் சிந்திச்சும் சிந்திக்கணும், சரியா? இங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க யாருன்னா இருக்காங்களா இங்க?
யார் படிக்கிறது? உங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குதா? என்ன ஆசை இருக்குமா உங்க எல்லாருக்கும்? இல்ல சும்மா சொல்லு, ஆசை என்ன ஆசை?
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன பத்தி பாருங்க, கேளுங்க, சொல்லுங்க.
போலீஸ் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா, எல்லாம் சொல்லுங்க.
என்ன
இப்போ நீங்க இதே போல ஒரு நாள் குழந்தையா இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, இப்போ இவங்களுக்கு தெரிய வருது. இப்போ நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா உயிரா தான் இருக்கிறோம். உங்களுக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்ப நான் கொடுக்குறேன், நீங்க வாங்குறீங்க. ஆனா எனக்கு நானே குத்தா இங்க வாங்கிருக்கிறேன். இந்த நிகழ்வு இங்க நடந்துருக்கு. இப்ப நம்ம எல்லாருமே இங்க உயிரா தான் இருக்கிறோம். அந்த உயிர்ன்ற விஷயத்தை நீங்க எல்லாம் சிந்திங்க. இப்ப நீங்க எல்லாம் உயிர் தானே, கன்ஃபார்ம் தானே. நீங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் உயிரா தான் இருக்கிறோம். ஆனா அந்த உயிர்ன்ற விஷயத்தை நம்ம நாள் சிந்திச்சிருப்போமா? சிந்திக்கல. இதே சிந்தனையை வெளிக்கிறோம் சிந்திக்கல. இப்போ உயிர்ன்ற விஷயத்தை நம்ம சிந்திச்சா நம்ம கிட்ட ஒரு அன்பு வரும். இப்ப நீங்களே பாருங்க, இப்ப எல்லாருக்கும் பேர் வெவ்வேற, உண்மைதானே? பேருன்றது வெவ்வேறையா இருக்குது, சரிங்களா? உருவம் வெவ்வேறையா இருக்குது, உண்மைதானே? உயிர்னு சொன்னா ஒன்னா இருக்குதா?
ஒண்ணுதான்.
இந்த ஒரு பொருள்ன்ற தன்மை இங்க இருக்கிற எல்லாருக்கும் புரியணும். இங்க இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அந்த வேர்டுக்கான அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா பெரிய மாற்றம் இங்க நிகழும்.
ஆடை
இப்ப இந்த மாதிரி சூழல் இங்க நடக்கவே நடக்காது. இப்ப நம்ம அந்த எண்ணங்கள் வரல அப்படின்னா இந்த சூழல் கண்டினியூவா நடந்துட்டே இருக்கும். ஒரு நாள் நீங்க இங்க இருப்பீங்க, ஒரு நாள் நான் அங்க இருப்பேன். இதுதான் நடந்துருக்குறீங்க காலகாலமா. இது மாறாத காரணம்னா நம்ம யாரும் உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கல, நம்ம யாருக்கிட்டையும் கருணைன்ற ஒரு விஷயம் புலப்படல. ஆனா கருணைன்றது ஒண்ணு புலப்பட்டுச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். இப்ப நீங்க எல்லாமே வெவ்வேறையா சொன்னீங்க. இப்ப நான் உயிர்னு சொன்ன உடனே எல்லாரும் ஒண்ணுன்னு சொன்னோம்ல, இந்த ஒண்ணுன்ற வேற எல்லாருக்குமே தெரியல. ஒன்னா இருக்கிறோன்ற ஒரு அறிவு வந்துச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். அந்த அறிவு வரதுக்கு ஒரே காரணம் இப்ப சொன்னார் பாத்தீங்கன்னா, இந்த செயலெல்லாம் இந்த செயலை செய்யும் போது தான் வெளிப்படுது. இப்ப நாங்க எல்லாத்தையும் உயிரா பார்த்தோம். அந்த உயிருக்கு நான் உணவு கொடுக்கும்போது அது கூட அன்பு வரும்போது பெரிய அறிவு வரும். இப்ப அதே அறிவு உங்க எல்லாருக்குமே வரத்துக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. இப்ப உங்க குழந்தைங்க எல்லாம் படிக்கிறாங்க, நீங்க உயிருன்ற விஷயத்த குழந்தைங்கிட்ட அதிகமா சொல்லணும். உயிருன்னும் போது ஒருமையா இருக்கும். அதுக்கிட்ட ஒருமைனா எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, கோவம் வராது அவ்வளவு சீக்கிரத்துல. உண்மைதானே? இப்ப நீங்க உயிருன்னு சொன்ன உடனே கோவம் வரல, ஏதோ ஒரு விஷயம் சொன்னாலும் ஏ உயிரா நானும் அவங்கள ஒன்னாதான் இருக்கிறோம், வேற்றுமை இல்லை என்கிட்ட, நான் யார் அடிக்கிறேன், என் உயிரை நானே அடிக்கிறேன் போல, நான் பண்ணக்கூடாது, என் உயிருக்கு நான் ஏதோ தப்பு பண்றேன் போல, பண்ணக்கூடாது.
ஒண்ணுதான்.
இங்க யாருக்கு அது தெரியல. ஆனா இப்ப நான் உங்ககிட்ட வந்து பேச வந்துக்கிறேன், இந்த செயலை செஞ்சு ரொம்ப அனுபவத்தை பெற்று நிறைய இடத்துல போய் நாங்க பேசுறோம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இயற்கை அதை கொடுத்துருக்குதுன்னா இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்த மாதிரி நபருக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க அந்த விஷயத்தை உச்சரிப்பீங்க, அந்த விஷயத்துக்கு மேல கொஞ்சம் அதிகமா கவனம் வைப்பீங்க, நீங்க பிள்ளைங்களுக்கு அதை பத்தி சொல்லுவீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இங்க எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குது. உயிர் மட்டும் இங்க எதுலையுமே இல்லாம ஏற்ற தாழ்வுல கிடையாது. உயிர்ன்றது எல்லாத்துலயும் ஒண்ணா இருக்கு. இப்ப நாய் போச்சு இல்ல, அதுக்கு உயிர் தானே. அப்ப உயிர் இருந்தா நம்மள அது ஒண்ணு தானே. இந்த மரத்துக்கு உயிர் தானே, அதுவும் நம்மள ஒண்ணு தானே.
ஒண்ணுதான். ஒண்ணுதான்.
ஆனா அதுக்கிட்ட நம்ம அன்பு காட்டுறோம்னா காட்ட மாட்டோம். நாய் ஒரு எண்ணம் வருது இல்ல, இதே தன்மை தான் நம்மளுக்கு மேல இருக்கிற மனிதன்கிட்ட நம்ம கிட்ட வருது. இப்ப நம்ம நாயை நாய் தானே நினைக்கிறோம், அவன் மேல அவன் தானே அவன் நினைக்கிறான். இதுதான் வேற்றுமை உருவாகுது. ஆனா நம்ம அந்த உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கும் போது எல்லா பொருளுமே ஒண்ணும் நம்ம கிட்ட தெரியும். இப்ப இதை நீங்க கடைப்பிடிக்க முடியும், எங்களால அன்றாட உணவு இல்லை, எங்களை வேலைக்கு போறது ரொம்ப கஷ்டமாகுது, எப்படி இருந்தாலும் இப்ப நான் சொல்ற விஷயத்த நீங்க அதிகமா உச்சரிக்கலாம். உயிர்ன்ற விஷயத்த நீங்க காலைல எழுந்த உடனே திங்க் பண்ண, நானும் உயிர் தான், நான் உயிரா இருந்தா எல்லாருக்கும் நானும் ஒன்றா தான் இருக்கிறேன், யாருக்கும் ஏற்ற தாழ்வு என்கிட்ட கிடையாது. உண்மைதானே? ஏதோ எனக்கு காசு தான் இல்லை என்கிட்ட, வேற என்ன இல்லை, நானும் மாறி தான் இருக்கிறேன், எனக்குள்ளே உயிர் இருக்குது. அப்போ உயிர்ன்றது தான் கடவுள். உயிர்னு ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதுதான் இறைவனா இருக்கு, அதுதான் இங்க அனைத்துமாவே இருக்கு. அப்ப அந்த தன்மை உங்ககிட்ட இருக்குதுன்னும் போது நீங்க எல்லாருமே ஒரு தைரியத்தோட இருக்கலாம்.
நானும் கடவுள் தான் இங்க, உண்மைதானே? இதுல என்ன சந்தேகம் இருக்குதா?
உண்மைதான் உண்மைதான்
இதுக்கு வந்து காசு இருக்கிற உங்களுக்கு தேவை கிடையாது. இந்த எண்ணம் உள்ள வந்துச்சுனாலே போதும். அதுக்கு உயிர்ன்ற ஒரு விஷயத்த நம்ம சிந்திச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு தைரியம் வரும். நானும் இங்க எல்லாமே தான் இருக்கிறேன். எவ்வளவு கோடீஸ்வரனும் உயிர் தான், எவ்வளவு ஏழையும் உயிர் தான், அந்த நாயும் உயிர் தான், இந்த மரம் செடி கொடியும் உயிர் தான். இங்க இயற்கையில எது நீங்க இறைவன் சொல்றீங்களோ அதுவும் உயிரா தான் இருக்கும். உண்மைதானே? அப்ப அந்த உயிர்ன்றது நம்ம மூலமா இருக்குது. நம்ம உயிரை பத்தி சிந்திக்கும் போது நம்ம கிட்ட அறிவு வரும். ஏன்னா உயிர்ன்றது ஒருமையாக்கம், ஒருமைன்றது அன்பு. எல்லாரும் ஒண்ணு சொன்னா அது பேர் அன்பு தானே?
உண்மைதான்.
இப்ப நான் உயிர்னு சொல்லும்போது எல்லாரும் ஒண்ணு சொன்னீங்கல்ல. இப்ப அந்த உயிர்ன்ற வார்த்தை நீ உச்சரிச்சாலும் உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா கூட, ஏய் நீ உயிரா இருக்கிற, உயிரை பத்தி பேசுனீங்கனால உங்களுக்குள்ள உங்களுக்கே தெரியாம ஒரு அன்பு வரும். அந்த அன்பின் வெளிப்பாடு அறிவு வரும். இப்ப நீங்க படிக்க போல, இப்ப குழந்தைங்க எல்லாம் படிக்க போறாங்க. ஏன்னா இப்போ வெளியே இருந்து யாரும் வந்து நம்மள மாற்றம் பண்ணுவாங்களா நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அது அவங்க பண்றாங்க நமக்கு தேவையில்லை, நம்ம நம்ம மாற்றம் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு நாள் இந்த குழந்தைய படிச்சு பெரிய ஆளா வரும். ஆனா அன்னைக்கு அவங்க கிட்ட அன்பு இருக்கணும். அந்த உயிர்ன்ற தன்மை உள்ள இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கிற எல்லா சூழ்நிலையும் அவங்க மாத்துவாங்க. இப்ப அந்த தன்மை எங்க கிட்ட வந்தா நான் எங்களால முடிஞ்ச ஒரு உதவியை வந்து இப்ப நான் உங்களுக்கு செய்யறேன். ஆனா எங்களுக்கு நாங்களே செய்யற அளவுக்கு அறிவு வந்துச்சு. இப்ப உங்க எல்லாரும் காலையில உளுந்து வணங்கி இந்த பொருளை நான் கொடுத்துட்டு போகணும். ஏன்னா நாங்க யாருக்குமே கொடுக்கல, நான் கொடுக்குறது எனக்கு தான் நான் கொடுத்துருக்கிறேன், எனக்கு தெரியுது. இப்போ இதுல நான் சந்தோஷம் வேற படுறேன், நான் உங்களுக்கு தான் பொருள் கொடுத்துட்டு போறேன், எனக்கு சிரிப்பு தான் வருது. யாருக்கு நான் கொடுக்குறேன்? எனக்கு நானே வாங்கி கொடுப்பேன். இதுல நான் மகிழ்ச்சி வேற அடையிறேன். நீங்களும் உயிர், நானும் உயிர், உயிருக்கு உயிர் நான் கொடுத்து நானே சந்தோஷப்பட்டுக்கிறேன். இது எப்படி இருக்குது பாருங்க. காரணம் இங்க யாருக்கிட்ட அந்த அன்பு வெளிப்படும். அன்புன்றது உயிரா இருக்குது நம்ம உடம்புக்குள்ள. அந்த உயிர் இருக்கும்போது நம்ம கிட்ட எல்லாம் ஒன்னா இருக்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப அந்த உயிர் தன்மை நம்ம சிந்திக்கும் போது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்ப அந்த உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கணுன்றதுக்கோசரம் நான் சொல்றேன். இப்ப நீங்க எல்லாரும் உயிர், நீங்க எல்லாருமே கடவுள் தான் இங்க, அது எந்த மாற்றமே கிடையாது. ஆனா அந்த வார்த்தை நீங்க சிந்திக்கல, நாங்க சிந்திச்சிருக்கோம். அது எப்படின்னா அந்த ஜீவராசி அன்பா இருந்ததுனால. இப்ப நீங்க அதை சிந்திச்சா போதும். ஏன்னா கூட வறுமை இருக்குது, வறுமை இருக்கிறதுனால இயற்கையோட அறிவு மூட்டை அந்த அன்பு மூட்டை அப்படியே இருக்கும். ஆனா அந்த உயிர் சிந்திச்சீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும், சந்தோஷம் வரும், கோவம் வராது அவ்வளவு சீக்கிரத்துக்கு. அது ஒரு பெரிய அனுபவத்தை கொண்டு வரும். இப்ப நம்ம வீட்டுல ஜட பொருளா இருக்கு இல்லையா, நம்ம எல்லாரும் ஜட பொருளை பயன்படுத்தணும். அது எவ்வளவு கோடி சொன்னாலும் அவனும் ஜட பொருள் தான் பயன்படுத்தணும். எவ்வளவு ஏழையா இருந்தாலும் நீயும் ஜட பொருள் தான் பயன்படுத்தணும். ஒரு கிண்ணமா இருந்தாலும் அந்த கிண்ணம் அவங்க கிட்டயும், அந்த கிண்ணம் கொஞ்சம் டிசைனா இருக்கும், நம்ம கிட்ட கிண்ணம் கொஞ்சம் நசுன மாதிரி இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா ரெண்டுமே கிண்ணம் தான், ரெண்டு கிண்ணத்தை தண்ணி தான் குடிக்க முடியும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. வேற்றுமை தெரியுது. ஆனா ரெண்டுமே கிண்ணம் தான், அதுல ஊத்தலாம் தண்ணி தான் குடிக்கலாம், இதுல ஊத்தலாம் தண்ணி தான் குடிக்கலாம், எந்த மேட்ரு முடியாது. ஆனா அதுக்குள்ளே உயிர் இருக்குது. அதனாலதான் ரெண்டுல தண்ணி மட்டும் தான் குடிக்க முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த பொருளுக்குள்ளே உயிர்னு ஒண்ணு இருக்குது. இப்ப நீங்க அந்த எல்லா பொருளுக்குள்ளேயும் இங்க உயிர் இருக்கிற எண்ணத்தை நீங்க வளர்த்துங்க. இப்ப நான் சும்மா சொல்ற ஒரு பொருள் இருக்குன்னு வச்சீங்கன்னா, ஒரு ஜட பொருள் இருக்குது. இப்ப நீங்க சொல்ற ஒரு சொம்புன்னு வச்சீங்க. இப்ப அந்த சொம்புக்கு உருவம் இருக்குதா? நான் சும்மா கேக்குற, உருவம் இருக்குதா? உருவம் இருக்குது இல்ல, சொம்பு மாதிரி ஒரு உருவமா இருக்குதா? அது பயன்படுதா? நம்ம எல்லாருக்குமே தண்ணி குடிக்கிறது பயன்படுதா? ஒரு நாள் இறந்து போயிடுமா? அது இறந்து போகும். ஒரு நாள் இப்ப நசுங்கிச்சு, இல்ல ஓட்டி ஆயிடுச்சு, ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு, யூஸ் ஆகாது இல்ல உங்களுக்கு, இறந்து போயிடும் தானே. ஒரு நாள் யூஸ் பண்ண முடியாது, தூக்கி குப்பையில தான் போடணும். அதை உண்மைதானே? இப்ப இந்த மூணு விஷயம் ஒரு பொருளுக்குள்ள இருக்கும்னா அப்ப அதுக்குள்ள உயிருக்கு தானே அர்த்தம். இறக்கும்னு சொல்லிட்டீங்க, அப்ப உயிர் இருக்கும். உயிர் இருந்தா அதுக்குள்ள உணர்வும் இருக்கும். அப்ப அந்த இறைவன் அந்த சொம்பாவும் இருக்கிறான்.
உண்மைதானே? நான் சொல்றது புரியுதா? சொம்பாவா இருக்கிற அந்த இறைவன் அது தான் தெரியல. இப்ப அந்த சொம்பா இருக்கிற இறைவன் கிட்ட இப்ப அந்த உயிர் தான். இப்ப அந்த சொம்பை நீ குடிக்கும் போது ஒரு வாட்டி அன்பா தொட்டிருப்போமா? சும்மா ஒரு நாளா நம்ம தொட்டிருப்போமா யாருன்னா? ஆனா அந்த உயிர் எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் நான். ஏன்னா அந்த உயிர்ன்ற விஷயத்தை நீங்க சிந்திக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு வலி இருக்குது. நாளைக்கு நான் வாழ்க்கை எப்படி வாழ போறேன், என் குழந்தைகளை எப்படி நான் காப்பாற்ற போறேன், நான் எப்படி இதை பண்ண போறேன், என்ன இருக்குல்ல. ஆனா இந்த நான் சொல்ற சிந்தனை உள்ளுக்குள்ள வந்தா அந்த பயம் போயிடும். ஏன் எல்லாமே நான் தானா அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள உண்மையில தான். நான் இதெல்லாம் அறிவுபூர்வமா உணர்ந்திருக்கிறேன் இந்த செயலை செஞ்சு. இன்னும் யாருமே வேறன்னு பார்க்க முடியல. நீங்க எல்லாருமே நானா உட்காந்துக்கிறீங்க இங்க. காரணம் அந்த கருணை அதிகமானதுனால. அந்த உயிர்ன்ற விஷயத்தை நம்ம சிந்திக்கும் போது நமக்கு ஒருமை குணம் வரும். அந்த குணம் வந்து பெரிய மாற்றம் பண்ணும். இப்ப நான் ஜட பொருளா உயிர் இருக்குதுன்னு சொல்றேன் இல்லையா, இதுதான் உண்மை. அது எல்லா பொருளுக்குள்ளும் உயிர் இருக்குது, அது உங்களோடய இருக்குது. ஆனா அதுகிட்ட நீங்க அன்பு காட்ட மாட்டீங்க. நீங்க எல்லாரும் அந்த அன்பை வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், ஒரு பெரிய நிம்மதி வரும். அதனால என்ன இந்த சின்ன குழந்தைகளை தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்குள்ள அறிவு வரும். ஏன்னா உயிர்ன்றது ஒருமையை உருவாக்கும், ஒருமைன்றது அன்பா இருக்கும். அன்பு வந்தா அறிவு வரும், அறிவு வந்தா இந்த குழந்தைங்க ஒரு நாள் உங்க எல்லாரையும் காப்பாற்றும். இது கட்டாய சாத்தியப்படும். அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் எல்லா பொருளிலும் உயிர் இருக்குது, உயிர்ன்ற விஷயத்தை அதிகமா சிந்திங்க. அந்த குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கும் போது, ஏன்னா இந்த வயசுல சொல்லிக் கொடுக்குறதா அது வளரும் போது அதிக செயலா செய்யும். அந்த எண்ணமாவே இருக்கும். அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு பெரிய அறிவு வரும். பெரிய அறிவு வந்தா இங்க நம்மளை யார் யாரும் காத்துக்கிறதால நம்ம நம்மளே காத்துக்கலாம். இங்க அதுதான் நடக்கணும். அது நடந்தாதான் இங்க பெரிய மாற்றம் வரும். நம்ம உயிர்ன்ற விஷயத்த சிந்திங்க. எல்லா பொருளுக்குள்ளயும் உயிர் தான் இருக்குது, எல்லா பொருளுக்குள்ளயும் இறைவன் தான் இருக்கிறான். உங்களுக்குள்ளேயும் அதான் இருக்குது, எனக்குள்ளேயும் அதான் இருக்குது, சேர்லயும் அதான் இருக்குது. இது நம்மளுக்கு தெரியல. இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும் எந்த பொருளை பார்த்தாலும் உயிர்ன்ற விஷயத்த சிந்திங்க. உயிர்ன்ற எண்ணத்துல இருங்க. குழந்தைங்களுக்கு உயிரை பத்தி சொல்லிக் கொடுங்க. உயிரை பத்தி சொல்லிக் கொடுத்தா அதுக்கு அன்பு வரும். அன்பு வந்தா இங்க பெரிய அறிவு வரும். அந்த மாற்றம் இந்த உலகத்துக்கே நடக்க வேண்டிய ஒரு மாற்றம் இன்னைக்கு உங்க இடத்துல அது வெளிப்பட்டிருக்குது. நீங்க எல்லாரும் அதை நான் சொன்ன விஷயத்த பெருசா எடுத்துன்னு இந்த விஷயத்தை யாருனால முடியுமோ குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க அந்த வார்த்தையை பெருசா உச்சரிங்கன்னா இங்க ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கும் போது நீ தான் இறைவனா இருக்கிற உங்களால் புரியும். இறைவனுக்கு என்ன ஏற்ற தாழ்வீங்க? ஒண்ணுமே கிடையாது. நீங்க எல்லாருமே அப்படிதான் இருக்கிறீங்க. அந்த எண்ணத்தை நீங்க பெருசா வளர்த்துனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். எங்களால எப்ப முடியுமோ அப்பெல்லாம் வந்து எங்களால முடிஞ்ச ஒரு செயலை நாங்க கட்டாயம் செய்வோம். அது உங்களோட அருளால. இப்ப நீங்க கொடுக்க நீங்க வாங்குறதால தான் அந்த பொருள் இங்க வருது. இல்ல அந்த பொருள் இங்க வேலையே கிடையாது. உண்மைதானே?
உண்மைதான்.
நீங்க அதான் சொல்ற, எல்லாமே ஒரே சமமா இருக்குது. நம்ம தான் ஏற்ற தாழ்வா பாக்குறோம். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயே இறைவன் உயிர்ன்றது ஒன்னாதான் இருக்கும். அது இங்க ஒரே தன்மையில இருக்குது. இப்ப நீங்க உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை நீங்க எல்லாரும் 100% உணர முடியும். சரிங்களா? அப்ப நீங்க எல்லா பொருளிலும் உயிர் இருக்கிற மாதிரி பாருங்க. அன்புன்ற ஒரு விஷயத்த குழந்தைங்க சொல்லிக் கொடுங்க. உயிர்ன்ற விஷயத்தை சிந்திச்சு அன்பு வந்துடும். அன்பு வந்தா இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய அறிவு வரும். அந்த ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்க எல்லாருக்குள்ள கூட இந்த எண்ணத்தை சிந்திக்கும் போது ஒரு தைரியம் ஏற்படும். ஏன்னா நீங்க தான் கடவுளா இருக்கிறீங்க. சரிங்களா? இந்த சிந்தனையை மட்டும் நீங்க கைவிடாம நான் சொன்னதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். இந்த வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய விதை நாளை விருட்சம் அந்த அறக்கட்டளையிலேருந்து அனைத்து அன்பர்கள் ஐயா எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களும் அப்புறம் முனுசாமி அண்ணா, சங்கர் ஐயா, கிராம மக்கள், குழந்தைங்க, இதுக்கு இத்தனை பேருடைய இது வந்ததுனாலதான் ரொம்ப சிறப்பா நடக்குது. அது எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லி முடிச்சுக்கலாம். Thank you.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.